புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட கல்லாக்கோட்டையில் தனியாருக்கு சொந்தமான மதுபான ஆலைகளை மூடக்கோரி தேமுதிகவினர் ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட கல்லாக்கோட்டையில் தனியாருக்கு சொந்தமான ஹால்ஸ் மதுபான ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரியும் பூட்டு போட்டும் இரண்டு உருவ பொம்மைகளை பாடையில் ஏற்றியும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் ஆர் கார்த்திகேயன் தலைமையில் கந்தர்வகோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திர மாரிமுத்து, வடக்கு ஒன்றிய செயலாளர் பி சிவகுமார், மாவட்ட அவைத்தலைவர் புஷ்பராஜ், புதுக்கோட்டை நகர கழக செயலாளர் பரஞ்சோதி, மாவட்ட துணை செயலாளர் பாக்கியலட்சுமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் மதன், ஒன்றிய செயலாளர் கடவன்குடி சுப்பிரமணியன், மாயக்கண்ணன், செல்வராஜ், பள்ளத்துப்பட்டி பழனிசாமி, கரம்பக்குடி சிவக்குமார், முதுகுளம் ராஜேந்திரன், மாவட்ட தொழிற்சங்கம் சிவா மெடிக்கல் அன்பு சண்முகம், வீரமணி சுவாமிநாதன், ராணி மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர் அணி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இன்னும் கொஞ்சம் ஆள் வர்றதுக்காக எல்லா பூட்டும் போட்டுறதா சார்? ரெண்டு மூணு போட்டுருங்க சார்.
போகும்போது கொடுத்துட்டு போயிருங்க.
நீங்க பூட்டினா எப்பயும் விட்டு போயிடுவோம்.
இருங்க இருங்க எல்லாம் இருங்க, எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து எல்லா நிர்வாகி வாங்க, மகளிர் கூப்பிடுங்க, வாங்க நகரா அந்த செயின் எங்க? இல்ல நில்லுங்க, எல்லாம் வரட்டும். இங்க வாப்பா.
இருப்பா, கோசம்லாம் போட்டு போ. ஏப்பா எல்லாம் பின்னாடி புடிக்கிறேன், புடிக்கிறேன், பின்னாடி பின்னாடி அப்பா கீழே இப்படி இறக்கி வைங்க தம்பி, இப்படி இறக்கி வைங்க. தெரியும், பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
நீங்க வாங்க. மக்கள் தலைவி அன்னியார் ஆணையின் பேரில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். மூடு மூடு சாராய ஆலையை மூடு. மூடு மூடு. சாராய ஆலையை மூடு. மூடு மூடு. சாராய ஆலையை மூடு. வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். மூடு மூடு. டாஸ்மாக்கை மூடு. மூடு மூடு.
இங்க வராதயா.
மூடு மூடு. டாஸ்மாக்கை மூடு. மூடு மூடு. டாஸ்மாக்கை மூடு. வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். மூடு. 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 சாராய தொழிற்சாலையை மூடு. வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். வேண்டும் வேண்டும். போதை இல்லா தமிழகம் வேண்டும். மூடு மூடு. சாராய ஆலையை மூடு. மூடு மூடு. சாராய ஆலையை மூடு. தலையில் அந்நியார்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம். சாராய ஆலைக்கு பூட்டு போடும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். சாராய ஆலைக்கு பூட்டு போடும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். சாராய ஆலைக்கு பூட்டு போடும் போராட்டம்.
அப்பா இருப்பா.
வெல்லட்டும் வெல்லட்டும். இந்த போராட்டம் வெல்லட்டும்.
பத பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சாராய முதல்வர் பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. உதயநிதியா பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சாராய அமைச்சர் முத்துசாமியா பதவி விலகு, சாராய அமைச்சர் முத்துசாமியா பதவி விலகு. ஊரு எங்கும் பத்தினி வேஷம், சாராய ஆலை உனக்கு கேடா. ஊரு எங்கும் பத்தினி வேஷம், சாராய ஆலை உனக்கு கேடா. மூடிவிடு, மூடி.